பிடிக்கல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நாங்கள் வீடு கட்டுற ப்ராசஸில் இறங்கிட்டோம்.
அதோட இப்ப வேற வீடு போட்டாங்க. ஆ, ஆமா, ஆமா.
இனிமேல் நாங்கள் வீடு கட்டுற எங்களோட மொத்த A to Z, அதாவது நாங்கள் எப்படி வீடு கட்ட ஆரம்பித்தோம்லேருந்து எப்படி முடித்தோம் வரைக்கும் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஆ, ஆமா, ஆமா. ah. அவரு.
அதனால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக எங்கள் வீடியோவை பாருங்கள். இது வந்து எங்கள் வீடை வந்து சுத்தம் பண்ணணும். ஃபஸ்ட்டு கருவு இதெல்லாம் முளைச்சிருந்துச்சி எங்கள் இடத்துல. அதனால் நாங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் மண் வாங்கி இறக்கணும். அதாவது எம் சாண்டுங்கிற அந்த மண்ணை தான் நாங்கள் யூஸ் பண்ணோங்க கட்டடம் கட்டுறதுக்கு ஃபுல்லாகவுமே. அதையுமே நாங்கள் எம் சாண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பீ சாண்டும் வாங்கினோம். அது எதுக்குன்னா பூச்சிக்கு மட்டும் தான் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அது போக வந்து ஜல்லி வாங்கினோம், முக்கா ஜல்லி இது அது வாங்கினோம். அப்புறம் வந்து நாங்கள் செங்கல் எடுத்தோம். அது போக இந்த வீடியோவில் வந்து எது எது நாங்கள் செஞ்சுருக்கோங்கிறத நிறையா சர்ப்ரைஸ் இருக்குது, அது ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டுவோம். அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக எங்கள் வீடியோ வரும், அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு வீடு கட்டுற ப்ராசஸ்னால் என்னங்கிறத காட்டுறது இந்த யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.